போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி, போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.
இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருப்பது ஆசான் அகத்தீசன் தான். ஆசான் ஞான பண்டிதன் ஆசி. ஆசான் ஞான பண்டிதன் யார் என்றால் சுப்பிரமணியர். அது என்ன சுப்பிரமணியர் அவர் தான் பெரியனர். உண்மையிலே அவர் தான் கண்டார். என்ன கண்டாருன்னா, ஏன் மனிதன் சாக வேண்டும், இருந்து எப்படி விடுபடுவது என்று ஆரம்பத்தை சிந்தித்த மனிதன், ஆரம்பத்தை சிந்தித்த மகான் ஆசான் ஞான பண்டிதன் தான். அப்போ என்ன செய்தார்? மனிதன் ஒவ்வொரு மனிதனாக இறந்துக்கிட்டே இருந்தான். அவர் பார்த்தார், இவர் ஒரு சிறந்த ஜீவகாருண்யம் உள்ளவர். ஆசான் சுப்பிரமணியர் ஜீவ தெய்வம் உள்ளவர். அவர் ஜீவகாருண்யம் உள்ள ஜீவ தெய்வம் உள்ளவர். ஒரு பசுமாடு இறந்து விட்டது. அப்போது கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்க ஆரம்பித்தது. அந்த மாடு செத்து போச்சு. என்னையா காரணம் என்று ஆரம்பித்தார். அப்போ அந்த மாடு கரு முழு இழுத்தது. அப்போ பார்த்தார், மூக்கில் கை வச்சு பார்த்தார். இந்த மூச்சு இருந்தால் மனிதன் வாழுகிறான், இந்த மூச்சு நின்று விட்டால் மனிதன் செத்து போகிறான். இது ஏன் என்று முதல் கேள்வி கேட்ட ஆசான் ஞான பண்டிதனாக சுப்பிரமணியர் தான். அவர் இல்லை என்றால் இந்த ஞானமே கிடையாது. அதான் மாணிக்கவாசகர் சொன்னார், தென்னாடுடைய சிவனே போட்டினார். ஏன் சிவன் வேறு எங்கே இல்லையான்னு கேட்டேன். இருக்கிறாரு. ஆனால் உடம்பும் உயிரையும் அறிந்து, உடம்பையும் உயிரை அறிந்து நிலைநிறுத்தி கொண்ட முதல் ஆசான் சுப்பிரமணியர் தான் என்பதனால்தான் தென்னாடுடைய சிவனே போற்றி, அப்புறம் தான் எல்லா ஆட்டுக்கும் இறைவனே போற்றினார். அப்போ முதல் தலைவன் சுப்பிரமணியர். முருகா என்று சொல்வதற்கு 3 கோடி தவம் செய்திருக்க வேண்டும். இப்போ நோட்டீஸ் ஒன்று வெளியிட்டிருக்கிறோம். ஆக முருக நாமத்தை சொல்கிறதுக்கு புண்ணியம் செய்திருக்கணும். அவர் சீடர் தான் அகத்தீசர். அகத்தீசர் என்ன செய்தார்? ஊர் ஊராக சென்று ஆசா ஞான பண்டிதன் பெருமையை பேசினார். முருகன் நாமத்தை சொல்லுங்கன்னார். முருகன் சாமி சொன்னால் போதுமான்னு கேட்டான். இல்லையா, ஜீவகாருண்யமும் வேணும்னார். இப்போ ஜீவ தெய்வம் இல்லை என்றால் முருகப்பெருமான ஆசியும் பெற முடியாது, அகத்தீசன் ஆசியும் பெற முடியாது.